பௌர்ணமிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்புகள்? mahalakshmi அவதரித்த panguni pournami. தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்தன்மை சிறப்பும் இருக்கின்ற காரணத்தாலே அந்தந்த மாதங்களில் வருகிற பௌர்ணமிக்கு சிறப்பு உள்ளது. பங்குனி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமிக்கு mahalakshmi அவதரித்த மாதம் என்ற சிறப்பு இருப்பதுடன் கேட்டதை கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் காமதேனுவும் அந்நாளில் தோன்றியதாகவே கருதப்படுகிறது. வாருங்கள், அதன் சிறப்பு குறித்தும் மகிமை குறித்தும் அறிந்திடலாம். விநாயகர், முருகன், சிவபெருமான், ரங்கநாதர், ராமர், நந்தி தேவர் ஆகிய தெய்வங்களின் திருமணம், இந்திரன், மன்மதன் ஆகிய தேவர்கள், அகஸ்தியர் போன்ற முனிவர்கள் பலரது திருமணமும் பங்குனி மாத பௌர்ணமி அன்று நடைபெற்றுள்ளதால் தெய்வீக தன்மை கொண்ட மாதமாக பங்குனி கருதப்படுகிறது. அதன் காரணமாக panguni pournami நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வதால் குடும்பத்தில் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும் என்று கூறுகின்றனர். தமிழ் மாதங்களில் இந்த பங்குனி மாதம் புனிதமாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் திகழ்வதால் பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளுக்கு வேறெந்த நாளுக்கும் இல்லாத தனித்துவம் உள்ளது. mahalakshmi அவதரித்த தினம் என்பதால் mahalakshmi ஜெயந்தியாகவும் panguni pournami தினம் கொண்டாடப்படுகிறது. தேவலோகத்தினர் அமிர்தம் பெறுவதற்காக வேண்டி பாற்கடலை கடைந்த போது பாற்கடலிலிருந்து வெளிவந்த பொருட்களில் மகாலட்சுமியும் ஒருவராவார். அதையடுத்து மகாலட்சுமியை மகாவிஷ்ணு ஏற்றுக்கொண்டார். அவ்வாறு mahalakshmi அவதரித்த இந்நாள் ஆண்டின் மிகவும் அதிர்ஷ்டமான நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் செய்யப்படும் விரத வழிபாடு, புனித நீராடல், தானம் ஆகியவை வாழ்வில் அளவில்லாத மகிழ்ச்சியையும் செல்வ செழிப்பையும் தரும். பங்குனி மாத பௌர்ணமி நாளில்தான் கேட்டதை கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சமும் காமதேனுவும் பாற்கடலில் தோன்றியதால் பக்தர்கள் வேண்டிய வரங்களை வழங்கும் குணம் மகாலட்சுமிக்கு இயல்பாகவே உள்ளது. panguni pournami திருநாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகுந்த நன்மையை கொடுக்கும். எனவே இன்று அவசியம் குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு செல்லலாம். அவ்வாறு செல்ல முடியாதவர்கள் தங்கள் வீட்டிலேயே குலதெய்வத்திற்கு பூஜை செய்து படையலிட்டு வழிபாடு நடத்தலாம். மேலும் இந்நாளில் விரதம் இருந்து வழிபடுவதால் mahalakshmi, பெருமாள் ஆகியோரின் அருளுடன் சந்திரன் அருளும் கிடைக்கும். அத்துடன் அனைத்து பாவங்களும் நீங்கி மகிழ்ச்சியான சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை அமையும். பொருளாதார தேவைகள் இன்றைக்கு அதிகமாக இருப்பதை அடுத்து பணம் இருந்தால்தான் எங்கும் மதிப்பும் மரியாதையும் உள்ளது. சொந்த பந்தங்கள் என்றில்லை, உடன் பிறந்தவர்கள் கூட இன்று பணம் இருந்தால்தான் மதிப்பளிக்கும் காலமாக உள்ளது. அந்த செல்வம் வீட்டில் சேர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியின் அருள் இருந்தால்தான் ஒருவரது வாழ்வில் செல்வமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும். அதற்கு நல்ல நேரமும் யோகமும் வேண்டும். அவ்வாறு அவைகள் கிடைப்பதற்கு மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை கிடைத்தால் மட்டுமே சாத்தியமாகும். அது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அதனால் இன்றைக்கு பலரும் அத்தியாவசிய செலவுக்கு கூட போதிய பணமின்றி கஷ்டப்படுகின்றனர். ஏழை மக்கள், நடுத்தர வர்க்கத்தினர் ஆடம்பரம் இல்லாவிடினும் நல்ல கல்வி, உணவு, ஆடை கிடைப்பதற்கு கூட முடியாமல் அவதிப்படும் நிலையே உள்ளது. அதையடுத்து அதிர்ஷ்ட கட்டை என்று அழைக்கப்படுபவர் கூட இந்த செய்முறையை செய்து வந்தாரெனில் அவரிடமும் செல்வம் கொழிக்கும். பெருந்தும்பை இலை என்பது பல அற்புதம் வாய்ந்த மூலிகையாகும். தும்பை இலையை திரி போல் திரித்து ஒரு அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வைக்க வேண்டும். இவ்வாறு மூன்று நாட்கள் தொடர்ந்து தீபமேற்றி வந்தால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள், தீவினைகள், கண் திருஷ்டிகள் போன்ற அனைத்தும் விலகும். தும்பை என்றால் துன்பம். அதனால் இதில் விளக்கேற்றிட கஷ்டங்கள் நீங்கும். மேலும் குடும்பத்தில் இருந்த துன்பங்கள், கடன் பிரச்சனை, சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும். நேர்மறை சக்திகள் அதிகரித்து குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். தொழில் சிறப்படைந்து செல்வம் அதிகரிக்கும். ஐஸ்வர்யம் கிடைக்கும். அதனால் mahalakshmi என்றும் வீட்டில் வாசம் செய்வாள். mahalakshmi அவதரித்தது குறித்தும் மகாலட்சுமியை நிலைநிறுத்த செய்ய வேண்டிய விதம் குறித்தும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.